காலை சூரியன், பச்சை வயல்கள். பஸ் நின்றதும் சிறுவன் சர்வின் தன் அம்மாவின் கையை பிடித்து இறங்குகிறான். தாத்தா பாட்டி இருவரும் நடந்து வந்து கட்டிப்பிடிக்கிறார். பாட்டி வெண்ணெய் தடவிய முறுக்கு கொடுக்கிறார்.
என் பேரன் சர்வின் வந்தாச்சு.
விடுமுறைக்கு வயிறும் மனசும் சந்தோஷமா இருக்கணும்.
கோலி, பம்பரம், மண் தூசி பறக்க சிரிப்புகள்.
மொபைல் இல்ல, ஆனா மகிழ்ச்சிக்கு அளவே இல்ல. ஆற்றில் குதித்து நீந்தும் பிள்ளைகள், தண்ணீர் தெறிக்க சூரிய ஒளி மின்னுகிறது.
சர்வின், இன்னும் ஒரு டைவ் அடிப்போமா?
யாரு முதல்ல கரைக்கு போறதுன்னு பாப்போம். சர்வீன், என்ன கதை சொல்ல?
எரும மாடு கதை சொல்லுங்க.
சேட்ட. வானில் நிலா, தரையில் இலை. அதுதான் எண்பதுகளின் நிலாச்சோறு விருந்து. அந்த விடுமுறை முடிந்தாலும் அந்த நினைவுகள் வாழ்நாள் முழுக்க தொடர்ந்தது.